ஸோ நிக்கலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஃபஸ்ட்டு இங்கே டெய்லி சார்ட்டுக்கு போயிடுறேன். நல்ல இறக்கத்திற்கு பிறகு நம்ம கேண்டில் படிச்சலாம் ஞாபகம் இருக்குல்ல, ஒரு ஏற்றத்தின் முடிவில் ஒரு டோஜி வந்தால் அடுத்து அதனுடைய டோஜி லோ உடைச்சா இறங்கலாம். இறங்கிட்டே இருக்கும்போது ஒரு ஹேமர் வந்தால் ஹேமரோட இந்த தலைபாகம் உடைக்கப்பட்டால் வலிமையான ஏற்றம் வரலாம்னு பார்த்தோம். வலிமையான ஏற்றம் வந்தாச்சு. இப்போ ஏறின பிறகு நேத்திக்கு ஒரு ஷூட்டிங் ஸ்டாரு, இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிளிங். அப்போது இந்த ஸ்ட்ரகிளிங் பாயிண்ட் எங்கவா இருக்கலாம் இதை பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பிக்சரில் இந்த ஸ்ட்ரகிளிங் பாயிண்ட் அப்படின்றது இந்த புள்ளி தான். இது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five thousand nine sorry five ninety eight. இதுதான் இதனுடைய resistance ஏரியா. ஃபைவ் நைன்டி எயிட்டை தாண்டிடுச்சுன்னா then that could be sharp up move. Sharp up move அப்படின்னு பார்க்கும்போது பத்துலேருந்து பதிமூணு பாயிண்ட் இந்த இடத்துல மிக வலிமையான ஏற்றம் காண வாய்ப்பு இருக்கிறது. நான் வந்து டெய்லி சார்ட்லேருந்து intraday க்கு மாறுறேன், சிக்ஸ்டி மினிட் சார்ட்டுக்காக மாறிக்கிறேன். இப்போ நம்ம சிக்ஸ்டி மினிட் சார்ட்டில் இருக்கிறோம். ஸோ இதில் பார்க்கும் பொழுது நமக்கு இதனுடைய ஒரு முக்கியமான resistance இடம் அப்படின்றது இந்த இடம் தான். ஓகேவா? அதே இந்த ஃபைவ் நைன்டி எயிட் தான் வந்து அந்த resistance ஜோனாக எடுத்துக்கலாம். அப்போது இந்த இடத்துல அது கொஞ்சம் இறங்கி ஏறி இருக்குது. இந்த எப்படி ஸ்ட்ராங்காக ரெசிஸ்ட் ஆகுதுன்னு பார்க்குறோம். இப்போ திரும்பிடுச்சுன்னா நல்லது. ஆனால் திரும்பலை அப்படின்னா இந்த ஃபைவ் நைன்டி ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஃபைவ் நைன்டி ஒன் அப்படின்றது முக்கியமான திருப்பு முனை, திரும்ப கீழ் நோக்கி இறங்குவதற்கான வாய்ப்பை அது கொடுக்கலாம். So five ninety one and five ninety eight ஏழு புள்ளி எழுநூறுவா ரிஸ்க் எடுக்கணும் மினியில் பண்ணுறதா இருந்தால். ஆக நிக்கலை பொறுத்த வரைக்கும் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிக்கலை பொறுத்த வரைக்கும் support அப்படின்றது ஃபைவ் நைன்டி ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம். Resistance ஃபைவ் நைன்டி எயிட் அப்படின்னு போடலாம். ஓகே, ஸோ ஏழு பாயிண்ட் இது வரைக்கும் குறைவான பாயிண்ட்டுகளோட நமக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்குறதும் அரிது தான். ஏன்னா பத்து பாயிண்ட் கிட்ட நம்ம போட்டாகணும். இப்போ ஏழு எட்டு பாயிண்ட் கிடைச்சா கூட ஒரு நல்ல கம்பேரிட்டிவான loss, சின்ன ஸ்டாப் loss தானே, ரிஸ்க் குறைவு தானே அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்படி தான் நிக்கல் இருக்கிறது.